ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் அனைத்து உயிர்களையும் இன்புற்றிருக்கச் செய்வான் என்று இந்த நாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய. எல்லாம் இறை செயல், உள்ளே வெளியே வாழ்க்கை தத்துவம் இதுதான். இறைவன் நம் மூச்சு காற்றை இடையறாது ஒரு நொடி பொழுதேனும் தடையின்றி இயங்கச் செய்ய வல்லான் எம்பெருமான் ஈசன். இந்த மூச்சுக்காற்றை கவனிக்கும்போது நாம் அனைத்து பேர்களையும் பெற்றுவிடலாம். எத்தனை செல்வங்கள், உலகில் உள்ள அனைத்து செல்வங்களையும் 16 செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். 16 செல்வம் அல்ல, பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் செல்வமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறை படைப்பில் உணராததனால் அந்த 16 செல்வத்தையாவது பெற வேண்டி வாழ்த்துகிறார்கள். நம் உடல் அப்படி அமைக்கப்பட்டதல்ல. எல்லாம் அவன் செயலால் இயக்கத்தால் நடைபெறுகிறது. நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் நாம் நேரடியாக கூற முடியாத அனைத்து உயிர்களுக்கும் என்று இறைவனால் படைக்கப்பட்ட ஆண் தெய்வங்கள் ஒரு சில. அதில் முதன்மையாக விநாயகப் பெருமான், அடுத்ததாக அவருடைய தம்பியாகிய முருகப்பெருமான். இப்படி ஒன்று ஒன்று ஒன்றும் சில அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இறைவனால் வியாபித்து வாழும் நம் கடவுள்கள் அவர்கள் மேன்மை அடைந்ததை இன்றளவும் நாம் போற்றி வணங்கி அவர் வழியில் நடக்க நடத்தி வைக்க வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இது உள்ளே இறைவனால் தனக்கான பணியை தன்னிலையில் இருந்து நடத்தி காட்டுவார்கள் என்று நம்பி படைத்த ஆண் தெய்வங்கள் ஒரு சில. வெளியே என்பது நாம் வணங்கக்கூடிய பெண் தெய்வங்கள். தவறாக நினைக்க வேண்டாம். அவர்களால் ஆண் தெய்வத்திற்கு நிகராக தன்னையும் மேம்படுத்த வேண்டி இறைவனிடம் மன்றாடி தனக்குண்டானதை தர வேண்டி ஆக்ரோஷத்துடனும் அன்புடனும் நாங்களும் இவர்களுக்கு சளைத்தவர்கள் என்ற நிரூபித்து காட்டிய பின் ஒரு சில பெண் தெய்வங்களையும் இறைவன் படைத்துள்ளான். இதுதான் உள்ளே வெளியே இரண்டும் சேர்ந்தால்தான் இயக்கம்.
உள்ளே நடக்கும் ஆண் தன்மையிலிருந்து வெளிப்படும் தெய்வங்களின் உதவியுடன் வெளியில் இருந்து நம்மை ஆட்டி வைக்கும் தெய்வங்களையும் இரண்டும் சேர்ந்து இணைந்து நம் வாழ்க்கையை நடத்தும் போதுதான் இறைவன் என்பதை உணர்த்துவான், உணர்த்தி காட்டுவான். இது திண்ணம். ஒரு காலத்தில் மகான்கள் வாழ்ந்தார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெயரை இழிச்சொல்லாகத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஏனெனில் அவர்கள் உள்ளே சில காலம் வெளியே சில காலம் வாழ்வதாக பாவித்து விடுகிறார்கள். இயற்கைதான் எல்லாம். உடலில் தோன்றும் கழிவை வெளியேற்ற பல வழிகள் உண்டு. கழிவை வெளியேற்ற ஒரு சில வழியில் கைதேர்ந்த வல்லுநர்களால் அக்கழிவை யாருக்கும் பாதகமின்றி கழிவென்று நினைத்து வெளியேற்றிய காலத்தில் மகான்களாய் உயர்ந்தார்கள். இன்று என் கழிவு நான் வெளியேற்றுகிறேன் என்று வெளிப்படையாக கழிவை கழிக்கும் போது ஒரு சிலர் முகம் சுளித்து மனம் வெதும்பி அவர்களுக்கு உண்டான இயற்பெயரை அவப்பெயராக மாற்றி விடுகிறார்கள். எல்லாம் அவன் செயல்தான். இந்த மூச்சு காற்றை இறைவன் சமகாலத்தில் வாழும் மனித ஜீவன்களுக்கு நேரடியாக அளிக்காமல் தன் வழியில் வந்த பிள்ளைகள் மூலம் உணர்த்தி வாழ்ந்த ஒரு சில மகான்கள் வரலாறை காணலாம். இப்ப சமீப காலமாக காஞ்சி மகா பெரியவர், அவர் முதல் நிலையிலிருந்து நாலாம் படிக்கு சென்ற மகான். இறையருளால் நான்கையும் உணர்ந்து இந்த முதலும் கடைசியிலும் வாழ்ந்து மறைந்த மகான். அதனால்தான் அவருக்கு கூடிய சீக்கிரத்தில் இறைவனடி சேர வழி கிடைத்து விட்டது. அதற்கு முன்னால் நம் வள்ளலார் புறத்தால் வாழ்ந்து மறைந்த வள்ளலாராய் பாவிக்கப்பட்டு விட்டார். அகத்தில் இறை தெளிவு, புறத்தில் சிறு சிறு துளிகளாய் விட்டு சென்ற கழிவுகளை அவர் மறந்த காரணத்தினால் அவர் பெயர் ஒரு சில நேரத்தில் மட்டும் ஒலிக்கப்படுகிறது. இப்பொழுது ஜக்கி வாசுதேவ் அவர்கள் வாழும் இக்கலிகாலத்திற்கு ஏற்றால் போல் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அகத்தில் அவர் தூய்மையாகவும் புறத்தில் தோன்றும் அழுக்கை தானே துடைப்பதாக துடைத்து கொண்டு ஒரு சில அவப்பெயர்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்.
அந்த அவப்பெயர்களை தாங்கி பிடிக்க ஒரு சில தூண்களை நிறுவி அதன் வழியில் ஆன்ம வழியில் அவர் தெளிவாக இருக்கிறார். உள்மூச்சில் அமைதியாக இருக்கிறார். வெளிமூச்சில் வாங்கும் காற்றில் சில தூசுக்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதையும் அவர் கடைசி நிலையில் உணர்ந்தால் இறைவில் இறைவனாக பாவிக்கப்படுவார். இருந்தாலும் இறைவன் சாயலில் வாழலாம். இறை படைப்பில் நாம் இறைவனாக வாழலாம். இறைவனாக முயற்சிப்பது எளிதல்ல. இக்கலிகாலத்தில் எல்லாம் ஈசன் அருள வேண்டும். எல்லா காலத்திலும் நம் ஈசன் நமக்கு தேவையானதை அளவற்றி கொடுத்து கொண்டிருக்கிறான். நம்மை அதை விடுத்து நமக்கு தேவை என்று வலுக்கட்டாயமாக ஒரு சிலதின்